ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம். அதாவது நம்ம அந்த கேளக்கியரை பற்றி நம்ம காத்தால எழுந்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த ஒரு இது இருக்குப்பா. நான் ஒரு பாட்டாகவே ஆக்சுவலி நான் எழுதியிருக்கேன். அதை நான் பாடி காமிக்கிறேன். மேபி அது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் நேக்கு பிடிச்சிருக்கு மனசுக்கு, அதனால தான் இதை பாடலான்னு இருக்கேன். இதை முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே கேளுங்கோ, நான் பாடுறேன், சரியா? 4 மணிக்கு எழுந்துக்கிட்டு வாசல்ல கோலம் போட்டு புட்டு தலைக்கு ஊற்றி குளிச்சு புட்டு சேலையை தான் கட்டிக்கிட்டு நெய்யை ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கை ஏற்றி புட்டு பக்கத்தில் டம்ளரில் தண்ணியையும் வச்சுக்கிட்டு கிழக்கியர் நாமத்தை 1008 ஜபிச்சுக்கிட்டு பட்டாம்பூச்சி கருங்குளவி வருதான்னு பார்த்துக்கிட்டு எல்லோருக்கும் காட்சி தந்து ஏக்கம் தீர்த்து வையும் ஐயா, கலி உலகில் கர்மாவை காணாம போக வையும் ஐயா, பக்தியோடு இருப்போம் ஐயா, சக்தியோடு வையும் ஐயா, சொப்பனத்தில் வந்து நீயும் காட்சியத்தான் தாரும் ஐயா, சொப்பனத்தில் வந்து நீயும் காட்சியத்தான் தாரும் ஐயா, 4 மணிக்கு எழுந்து போட்டு அந்த மாதிரி. ஸோ நம்ம என்ன பண்ணுறோமோ அதை அப்படியே நான் எழுதியிருக்கேன். மேபி இது எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி எழுதணும்னு ஒரு ஆசை இருந்தது, அதனால தான் அதை எழுதியிருக்கேன். நன்றி.